இலுப்பக்குடி முடிஞ்சுது. இப்போ வேலங்குடி டெம்பிளுக்கு போயிட்டு இருக்கோம்.
இது காரைக்குடியிலேருந்து பள்ளத்தூர் போகிற வழியில் இருக்குது. ஒரு 9 கிலோமீட்டர். 9 நகரத்தார் கோவில்களில் இதுதான் ரொம்ப சின்ன கோவில். இது தேவார வைப்பு ஸ்தலம்.
வேலங்குடி கோவில் குளத்தை பாருங்க. வேலங்குடி கோவில்
குளம் கொஞ்சமாக தெரியும்னு நினைக்கிறேன்.
இது வேலங்குடி பெருமாள் கோவில். சுதர்சன சக்கரமெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த பக்கம் சிவன் கோவில்.
ராஜகோபுரத்தை பார்த்தீங்கன்னா 3 அடுக்கில் இருக்கும். இதை தவிர தெற்கே வேற ஒரு கோபுர வாசல் இருக்குது. அங்கே வந்து சிவன் பார்வதி கல்யாண கோலத்தில் ஏகப்பட்ட சிற்பங்கள் இருக்குது. அதை கண்டிப்பாக பார்க்கணும். ஈஸ்வரனுக்கு 2 பேர், கண்டீஸ்வரர், சண்டீஸ்வரர். மூலவர் கொஞ்சம் சின்ன சைஸு. சிவலிங்கத்துக்கு கீழே இருக்கிற பேஸுக்கு பேர் ஆவுடையார்னு பேர். இந்த கோயிலில் ரவுண்டு ஆவுடையார். இந்த டெம்பிளில் கர்ப்ப கிரகம் இருக்குது, அர்த்த மண்டபம் இருக்குது, மகா மண்டபம் இருக்குது. இதை தவிர விசேஷமாக அந்தரலான்னு ஒன்று இருக்கும். கர்ப்ப கிரகத்துக்கும் அர்த்த மண்டபத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு எம்டி ஸ்பேஸ் பேர் அந்தரலா. சோழ ஆர்கிடெக்சர், உபனம், அதிஷ்டானம், ஜெகதி, விருத்த குமுதம், பத்திகா, இதெல்லாம் சோழ ஆர்கிடெக்சரோட முக்கியமான அம்சங்கள். அதிஷ்டானங்கிறது பேஸ்மெண்ட்டு, மண்டபம். அதுக்கு கீழே இருக்கிற பகுதிக்கு பேர் உபனம். மேலே ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் ஜெகதி. இந்த பிளாட்ஃபார்மை அழகாக பியூட்டிஃபுல்லாக ஆர்னமெண்டெல்லாம் முடிச்சிருப்பா, அதுக்கு பேர் விருத்த குமுதம்னு பேர். அதுக்கு மேலே தூண்கள்லாம் வச்சு அதில் சிங்கம், யானை இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் வடிச்சிருப்பா, அதுக்கு பேர் பத்திகா.
கொலு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். மேலே அம்மன் பாருங்கள், எவ்வளோ அழகு. கிட்டக்க போய் எடுப்போம்.
இங்கே வந்து ஏகப்பட்ட வேல மரங்கள் இருந்தது, வேலங்காடு. அதனாலே இந்த ஊருக்கு வேலங்குடின்னு பேர் வந்துட்டுன்னு சொல்லுவாள். இதை தவிர முருகன் வேலன் சிவபெருமான வழிபட்ட ஸ்தலமாக, அதனாலேயும் வேலங்குடின்னு பேர் வந்துடுத்துன்னு சொல்கிறாள். கிபி 718 ஒரு பாண்டிய ராஜா இந்த டெம்பிளை நகரத்தார் கம்யூனிட்டிக்கு டொனேட் பண்ணிட்டாராம். அதுலேருந்து NagaratharTemple ஆயிடுச்சு. இப்போ இந்த கோயிலோட ஸ்தல புராணத்தை பார்ப்போம். பாரி அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னர் இருந்தார் அந்த காலத்தில். அவர் ஒரு நாளைக்கு காட்டில் வேட்டையாட போன போது ஒரு முயலை துரத்துட்டே போனார். அந்த முயல் ஒரு குழிக்குள்ளே போய் பதுங்கி நிறுத்து. இது ரொம்ப விசித்திரமாக இருக்கேன்னு சொல்லிட்டு தன்னோட படைகளை கூப்பிட்டு அந்த குழிக்குள்ளே என்ன இருக்குன்னு பாருங்கப்பான்னார். அந்த படை வீரர்கள்லாம் குழியை நோண்ட ஆரம்பித்த போது ஒரு மெட்டல் சத்தம், உலோக சத்தம் கேட்டது. அப்புறம் கவனமாக தோண்டி பார்த்தா உள்ள ஒரு அம்மன் சிலை. இந்த சிலையை கொண்டு போய் முதல்ல பள்ளத்தூரில் பிரதிஷ்டை பண்ணால். பள்ளத்தூர்லேருந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வேலங்குடிக்கு கொண்டு வந்து ஒரு கோவிலே கட்டினார்.
இந்த ஊரை பற்றி இன்னொரு விசேஷமான நம்பிக்கை என்னன்னாக்க, இந்த கோயிலுக்கு பக்கத்தில் போய் யாராவது போய் சொன்னால் அம்மன் கண்டிப்பாக அவளை தண்டிப்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
அருள்மிகு காமாட்சி அம்பாள்.
அம்பாள் நின்ற கோலத்தில் இருக்கா. அபயவரத ஹஸ்தம். காமாட்சிஅம்மன் பார்வதியின் வடிவங்களில் ஒன்றாகும். காமாட்சிஅம்மன் ஆதிபராசக்தியோட ஒரு உயர்ந்த அம்சமாகவும் கருதப்படுகிறார்.
அருள்மிகு பைரவர். துவஜஸ்தம்பம், பலிபீடம், நந்தி பலிபீடம், குதிரை வாகனம். சிற்ப வேலைப்பாடுகள் ஒன்றும் ஜாஸ்தி தெரியல. இதுதான் பிரகாரம். சன்னதி சைடில் பெருசாக சிற்பங்கள் ஒன்றும் தெரியல பாருங்க. வள்ளி தேவசேனா சமேத முருகர், அருள்மிகு கஜலட்சுமி துர்க்கை சன்னதி,
சண்டிகேஸ்வரர்,
பிரம்மா, நவகிரகங்கள்.
சொற்கேட்ட விநாயகர் கோவில். சொல் கேட்ட விநாயகர், நீங்கள் சொல்கிறத கேட்டு நம்மளுக்கு வேண்டியது அருள் புரிவாராம். நாளடைவில் இதை சொக்கட்டாங்கோவில்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சொல் கேட்ட விநாயகர் சொக்கட்டான் விநாயகர் ஆயிட்டார். சொற்கேட்ட விநாயகர். சொல் கேட்ட விநாயகருக்கு மேலே கூரையே கிடையாது, ஆகாயம்தான். மழை வெயில் எல்லாம் அவர் மேலே தான். ரைட் எக்ஸ்ட்ரீமில் குட்டியாக இருக்கிறது முருகன். மேதா தட்சிணாமூர்த்தி, குரு பகவான். இன்னைக்கு 3 NagaratharTemple முடிச்சிட்டோம். இன்னும் 6 பாக்கி இருக்குது. நாளைக்கும் நாள் நிற்கும்.